அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸில் கர்ம காலச்சக்கரம் அப்படிங்கிற சூட்சமங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக வந்து நம்ம ஒருத்தர் கூட போய் பழகுறோம்னா அது ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க. நம்ம அப்பா அம்மாவாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட மனைவியாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், நம்மளுடைய நண்பர்களாக இருக்கட்டும், தொழில் கூட்டாளிகளாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே கர்மா சார்ந்த விஷயம்தான். நம்ம போன ஜென்மத்தில் அவங்களுக்கு ஏதாவது புண்ணியம் செஞ்சிருக்கலாம், அவங்களுக்கு உதவி செஞ்சிருக்கலாம், அல்லது அவங்களுக்கு துரோகம் செஞ்சிருக்கலாம். அவங்களால தான் இந்த ஜென்மத்தில் நீங்கள் துரோகத்துக்கு ஆளாவீங்க. உங்களுக்கு யாரோ ஒருத்தர் வந்து உதவி செய்கிறாங்கன்னா போன ஜென்மத்தில் அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்வீங்க. ஸோ இது எல்லாமே நமக்கு ரிவர்ஸ் கர்மாவாக நிச்சயமாக வரும். ஸோ அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு அற்புதமான விஷயத்தை தான் நான் இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ரிவர்ஸ் கர்மானா என்ன அப்படிங்கிற கான்செப்டை இந்த வகுப்பில் படிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி கர்மா சார்ந்த அனைத்து தகவல்களும் இந்த வகுப்பில் உங்களுக்கு கிடைக்கும். விருப்பம் இருக்கிறவங்க, ஜோதிடம் ஞானம் இல்லாதவர்கள் கூட இந்த வகுப்பில் நீங்கள் தாராளமாக கலந்துக்கலாம். ஸோ இதில் ஜோதிட ஞானம் பெருசாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சாதாரண பொதுமக்கள் கூட இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க முன்கூட்டியே முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணுற நூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. அது மட்டும் இல்லாமல் இந்த வகுப்பில் கலந்துக்கிற எல்லாருக்கும் இலவசமாக ஜாதகம் பார்க்கப்படும். அவங்க கர்மா ரிலேட்டடான விஷயத்த உங்கள் வகுப்புலேயே உங்கள் ஜாதகத்தை பார்த்து நான் சொல்லிடுவேன். ஸோ அதனால் மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகை உண்டு. முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.